வணக்கம் நண்பர்களே. உலக அளவில் எழுத்தாளர்கள் இரண்டு வகை. தங்களுடைய தனி வாழ்க்கையை எந்த வகையிலும் இலக்கியத்தோடு சம்பந்தப்படுத்தாதவர்கள் ஒரு வகை. தங்களுடைய தனி வாழ்க்கையே எழுத்தாக மாற்றக்கூடியவர்கள் இரண்டாவது வகை. தனி வாழ்க்கையிலிருந்து அவர்கள் முன்னால் சென்று மேலும் ஒரு விரிந்த சித்திரத்தை அளிக்கும் போது தான் பெரிய ரைட்டர் ஆகிறாங்க. இரண்டாவது எழுத்தாளர்கள் மீது தான் எனக்கு பெரிய மதிப்புண்டு. அதாவது ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய எழுத்து ஒன்று அவளுடையதாக இருக்கும், இன்னொன்று உலகத்துக்குடையதாக இருக்கும். அந்த இரண்டாவது வகை எழுத்தாளர்கள் எனக்கு மிகப்பெரிய மதிப்புடையவர் வைக்கம் முகமது பஷீர். அவரை போன்ற ஒருவர் ஆக வேண்டிய இந்த கனவு எனக்கு இளமையிலே இருந்தது. இன்றும் அவர்தான் என்னுடைய ஆதர்ச எழுத்தாளர். நானும் அத்தகைய எழுத்தாளர் தான். அவர் என்னுடைய தனி வாழ்க்கையை நான் எழுத்தாகவும் கட்டுரையாகவும் முன்வைத்துக் கொண்டே இருக்கிறேன். என் தனி வாழ்க்கையை வைத்து எழுதப்பட்ட பல நாவல்கள், கட்டுரைகள், நூல்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. ஆகவே என்னுடைய வாழ்க்கை எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒன்று தான் இது. அதான் நண்பர்களே, 20 வயதில் நான் வீட்டை விட்டு கிளம்பி போனேன். காரணம் என்னுடைய நெருங்கிய நண்பரின் தற்கொலை, அதன் பிறகு என்னுடைய பெற்றோரின் தற்கொலை. இந்த தற்கொலைகளால் ஆன்மீக அலைக்கழிப்புக்கு ஆளாகி இந்தியா முழுக்க சாமியாராக பிச்சைக்காரராக அலைந்திருக்கிறேன். காசியிலே இருந்திருக்கிறேன், திருவண்ணாமலையிலும் இருந்திருக்கிறேன், பழனியில இருந்திருக்கிறேன். இந்த காலகட்டத்தில் பழனியில சிறிது காலம் பிச்சைக்காரர்கள் கூட இருந்தேன். எல்லா இடத்துலையுமே துறவிகள் பிச்சைக்காரர்கள் தான், ஆனால் இது முழு பிச்சைக்காரர்கள். அன்றைக்கு எனக்கு கடுமையான உளச்சோர்வு இருந்தது. எங்க இருக்கிறேன் என்று தெரியாத அளவுக்கு ஒரு மன உடைவு இருந்திருக்கலாம். ஆகவே நான் அங்கு ஒரு மாதிரி இருந்தேன்னு வைங்க. அந்த வாழ்க்கையை நான் அப்போ கவனிக்கலை, ஆனால் என்னுடைய மனம் கவனித்து கொண்டிருந்தது. அப்புறம் அதுலேருந்து வந்தேன். தபால் துறை தந்தித்துறையில் வேலைக்கு போனேன். தொலைபேசி ஊழியனாக மாறினேன். கல்யாணம் செய்து கொண்டேன். பிள்ளைகள் பிறந்தது. புத்தகங்கள் எழுதினேன். புகழ்பெற்ற எழுத்தாளராகவும் மாறினேன். அதன் பிறகு ஒரு முறை 2003 என்னோட அலுவலகத்துக்கு பஸ்ஸில் போய் கொண்டிருந்தேன். அப்போ வழியில் யாரையோ பார்த்து எப்படியோ மூளையில் ஒரு சொடுக்கு, எனக்கு திம்மப்பன் நினைவுக்கு வந்தார். எனக்கு தெரிந்த ஒரு பிச்சைக்காரர் அவர், கன்னடிகா. ஆனால் தமிழ் நல்லா பேசுவார். 30 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார். நன்கு படித்தவர், அந்த காலத்தில் பெரிய அறிவாளி. ஆனால் லெப்ரசி பேஷண்ட், தொழுநோயாளி. விரல் கிடையாது, காலில் விரல் கிடையாது.
வீட்டை விட்டு துரத்தப்பட்டவர். அவரை போன்ற விவேகமான, நிதானமான, பண்பான, பிரியமான மனிதர்களை அதற்கு பிறகும் கூட மிக குறைவாக தான் பார்த்திருக்கேன். ஒரு அசாதாரணமான மனிதர், ஒரு சான்றோன். அது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. அப்போ எப்படி இருக்கார் அப்படின்னு பிறகு நினைவுக்கு வரும்போது மறுபடியும் அதே அதிர்வு உருவாயிடுச்சு. வீட்டுக்கு வந்து உடனடியாக எழுத ஆரம்பித்து ஒரு வாரத்தில் ஒரு நாவலை எழுதி முடித்தேன். அதன் பேர் தான் ஏழாம் உலகம். ஏழாம் உலகம் என்றால் நாம் வாழக்கூடிய உலகத்துக்கு கீழே 7 உலகங்கள் இருக்கின்றன என்பது நம்முடைய தொன்மம். அதலம், விதலம், சுதலம், மகாதலம், தலாதலம், பாதாளம். அதில் பாதாளம் தான் ஏழாம் உலகம். பாதாளத்தில் வாழக்கூடிய மக்கள் என்ற உருவகத்தில் அவர்களை பற்றி எழுதினேன். எல்லாமே பிச்சைக்காரர்கள் தான். பிச்சைக்காரர்களின் ஒரு உலகம். இந்த பிச்சைக்காரர்களை வைத்து வியாபாரம் செய்பவர்கள், அவர்களை விலங்குகளைப் போல விற்று வாங்குபவர்கள், அவர்களை சுரண்டி வாழ்பவர்கள், இவர்களுடைய ஒரு உலகம். இந்த நாவல் உடனடியாக ஒரு வாரத்தில் அச்சுக்கு வந்து புத்தகங்காட்சியிலே விற்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரைக்கும் தமிழில் அதிகம் படிக்கப்படக்கூடிய நாவல்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. ஓராண்டுக்குள்ளே இதனுடைய திரை வடிவத்தை என் நண்பர் பாலா உருவாக்கினார். நான் அதை எழுதினேன். நான் கடவுள் என்ற பெயரில் இந்த ஏழாம் உலகத்தின் ஒரு சிறு பகுதி திரைப்படமாக வெளிவந்தது. பாலாவுக்கு அதற்காக தேசிய விருது சிறந்த இயக்குநருக்காக கிடைத்தது. பல விருதுகளை அது பெற்றது. ஒரு வெற்றி படமாகவும் அமைந்தது. நான் கடவுள் காலகட்டத்திலே வந்த பல படங்கள் இன்றைக்கு யாரும் பார்ப்பதில்லை, மறந்து விட்டார்கள். ஆனால் அந்த படம் இன்றைக்கும் பார்க்கக்கூடிய படங்களாக இருக்கிறது. இன்றைக்கு அந்த படத்துடைய ஒரு 15 மொழிகளிலுடைய டப்பிங் இந்தியாவில் கிடைக்கிறது. OTT தளங்களில் உள்ளது. ஒவ்வொரு கும்பமேளாவும் அந்த படம் மேலே எழுந்து வந்து பல்லாயிரம் பேரால் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அதில் உள்ள ஓம் சிவோகம் என்ற பாடல், பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் என்கிற பாடல் இன்றைக்கும் பிரபலமான பாடல். அந்த பாடல் குறிப்பாக இந்த ஓம் சிவோகம் என்ற பாடல் ஒலிக்காமல் நீங்கள் காசியை கற்பனை பண்ண முடியாது. எங்கே போனாலும் அது கேட்கும். இளையராஜா இசையமைத்த பாடல். நண்பர்களே, அவ்வாறு புகழ்பெற்ற இந்த புத்தகம் என்னுடைய நண்பர் சுசித்ரா ராமச்சந்திரன் அவர்களால் ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டு ஜெகர்நாட் பதிப்பு வெளியீடாக 2024 வெளிவந்தது. அந்த ஆண்டு ஆங்கிலத்தில் வெளிவந்த புத்தகங்களை மிக அதிகமாக கவனிக்கப்பட்ட புத்தகங்களில் ஒன்று இது. இந்தியாவுடைய முக்கியமான இலக்கிய விழாக்கள் இந்த புத்தகத்தை பற்றி நான் பேசியிருக்கேன். பல ஊர்களிலே வாசகர்கள் வரிசையில் நின்று கையெழுத்து போட்டு வாங்கியிருக்கிறார். இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்ததற்காக சுசித்ரா ராமச்சந்திரன் அவர்களுக்கு உலக அளவிலே ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கும் நூல்களுக்கு மொழிபெயர்ப்பாளர் கொடுக்கப்படக்கூடிய மிக முக்கியமான விருதாகிய ஆல்டா விருது, அமெரிக்கன் லிட்டரரி டிரான்ஸ்லேட்டர்ஸ் அசோசியேஷன் விருது அவருக்கு பரிந்துரைக்கப்பட்டு அதற்கான கடைசி பட்டியலில் அவர் இடம்பெற்றார். சர்வதேச அளவில் 1000 புத்தகங்களிலிருந்து அந்த புத்தகம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதன் விளைவாக இந்த புத்தகம் இப்போது ஒரு சர்வதேச பதிப்பாக அமெரிக்காவிலிருந்து வெளியே வருகிறது. டிரான்சிட் என்ற முக்கியமான பதிப்பு இதை வெளியிடப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, இந்தியாவிலிருந்து ஒரு புத்தகம் அமெரிக்காவிலே சர்வதேச பதிப்பாக வெளிவருகிறது அரிது அரிது. தமிழிலிருந்து மிகப்பெரிய ஒரு தொடக்கம் இது. இந்த புத்தகம் தெலுங்கிலே அதோலோகம் என்ற பெயரிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. எஸ் குமார் அதை மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த புத்தகம் ஒரு இருண்ட உலகத்தை சொல்வதா? கிடையாது. பாதாளத்தான் சொல்லுது. ஆனா பாதாளத்திலும் மனிதன் மனிதனே என்று சொல்ல வருகிறது. மனிதன் வாழ்க்கையில துன்பம் இருக்கிறது, வாழ்க்கைக்கான போட்டி இருக்கிறது, இருளும் இருக்கிறது. அது எங்கும் இருக்கும், இந்த வாழ்க்கையில இருக்கு. ஆனா அதே மனிதனை பாதாளத்தில் கொண்டு சென்றால் அங்கும் அவன் மனிதனாகத்தான் இருப்பான். இங்கே எதை உருவாக்கின்னு அங்கு அதை தான் உருவாக்குவான். அங்கும் அவன் ஆன்மீகத்தையும் கொண்டாட்டத்தையும் நகைச்சுவையும் உறவுகளையும் நெகிழ்ச்சியையும் நெருக்கத்தையும் எல்லாத்தையும் உருவாக்கி இருக்கிறான். அதுதான் இந்த புத்தகம் சொல்லுகிறது. ஆகவே இது எதிர்மறையான புத்தகம் அல்ல, நம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு புத்தகம். இது ஆன்மீகமான ஒரு புத்தகம். நண்பர்களே, இந்தியாவில் நம்முடைய அடித்தளத்து மனிதன் பிச்சைக்காரன், நம்முடைய உச்சியில் இருக்கக்கூடிய சித்த புருஷன் பரமஹம்சன் அவனும் பிச்சைக்காரன் தான். இந்த வட்டம் இப்படிதான் இருக்கு. அதைத்தான் இந்த புத்தகம் சொல்லுது. மாங்காண்டி சாமி என்கிற சித்த புருஷன் அந்த பிச்சைக்காரர் ஒருவராக தான் இருக்கிறார். அவருடன் தான் அவர் வாழ்கிறார். அவர் தான் அவருடைய ஆன்மீகமாக இருக்கிறார். பக்கத்து பக்கம் நகைச்சுவையுடன் சிரிக்கக்கூடிய தன்மையோட தான் இந்த புத்தகம் இருக்கும். அதிர்ச்சி ஊட்டக்கூடிய, வருத்தம் ஊட்டக்கூடிய பல பகுதியில் வரும். கூடவே அந்த மனிதர்கள் மேல் பரிதாபம் வராது, அந்த மனிதர்களை விலக்கி பார்க்க தோன்றாது. அவர்களுடன் நாமும் வாழக்கூடிய அனுபவத்தை அளிக்கக்கூடிய புத்தகமாக இருக்கும். இன்றைக்கு அமெரிக்காவிலே குழந்தைகளை பல்கலைக்கழக கல்வி பயிலும் போது ஆப்பிரிக்காவுக்கு அல்லது கீழே நாடுகளுக்கோ ஒரு ஸ்லம்மில், ஒரு சேரி, ஒரு நகர்ப்புற குடிசை பகுதியிலே வேலைக்கு அனுப்புகிறாங்க. ஒரு ஆண்டு அங்கே ஏதோ ஒரு சமூக சேவை செய்தாக வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் வசதியான ஒரு உயர் வர்க்க நடுத்தர வர்க்க வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு சிறுமிக்கோ சிறுவனுக்கோ வாழ்க்கை என்பது என்னவென்று தெரியாது. அந்த வாழ்ந்த அனுபவம் அவர்களுக்கு வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். இந்த புத்தகம் அந்த அனுபவத்தை அவர்களுக்கு அளிக்கக்கூடியது. கூடுதலாக ஒரு மெய்யியல் ஆன்மீக அனுபவத்தை அளிக்கக்கூடியது. இது வாழ்க்கை என்று உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்ல விரும்பினால் நீங்கள் இந்த புத்தகத்தை உங்கள் குழந்தைகளுக்காக பரிந்துரைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.